மகர ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க, நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க, உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் மகர ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துட்டு இருக்கு. மகர ராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே மகர ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள். வரக்கூடிய நாட்கள் இருந்து மகர ராசிக்காரனுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. அதாவது மே 14ஆம் தேதி உங்களுக்கு குரு பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ மே 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்குது. முதலாவதாக இந்த குரு பெயர்ச்சி மூலமாக கடந்த காலகட்டங்களில் இந்த 2.5 வருடமாக வந்து இந்த ஏழரை சனியால் நிறைய பாதிப்புகளை பெரும்பாலும் சந்திச்சவங்க தான் மகர ராசிக்காரங்க. உங்களுக்கு ஏழரை சனியோட பாதிப்புங்கிறது முழுவதுமாகவே முடிஞ்சிருச்சு. முடிஞ்சுமே எங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்கல சாமி, எங்கள் வாழ்க்கை அப்படியே தான் இருக்குது, நாங்கள் ஏழரை சனியில் இருக்க மாதிரி தான் இன்றைக்கி வரைக்குமே இருந்துட்டு இருக்கோம், நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் இன்னுமே எங்கள் வாழ்க்கையில் இருந்துட்டு இருக்கு, எதுவுமே போகலை அப்படின்னு தான் நிறைய மகர ராசிக்காரங்க சொல்கிறீங்க. இனி இந்த மே மாதத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு போக போகிறீங்க. ஏன்னா நீ வரக்கூடிய 6-7 மாதங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. இந்த மே மாத இறுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கையும் ஒன்றாக இருக்கிறதுனால இது உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே மகர ராசிக்கு வரக்கூடிய 6-7 மாதங்கள் அப்படிங்கிறது பார்க்கப்படுது. மகர ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் இந்த ஏழரை சனியால் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுது நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். மகர ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் உங்கள் கூட இருக்க நபர்களே நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள். நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. இந்த மற்ற ராசிக்காரங்க மாதிரி நான் அவங்களுக்கு அதை செஞ்சு கொடுத்தேன் இதை செஞ்சு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி காட்டுற பழக்கம் என்றைக்குமே மகராசிக்காரங்களுக்கு கிடையாது. உங்களுடைய ராசிக்கு வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி மூலமாக நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு போக போகிறீங்க. குரு பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வந்து குரு பகவான் பெயர்ச்சி ஆகியிருக்கார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இது நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு கண்டிப்பாக மகர ராசிக்காரங்களுக்கு வழிவகை செய்வதில் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருந்திருக்காது. ஏதோ கிடைக்கிற வேலைக்கு 10,000 சம்பளத்துக்கோ 5,000 சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேறையாக இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச ஜாப்புங்கிறது வேறையாக இருக்கும். ஆனால் ஏதோ கிடைக்கிற வேலையை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. இனி இந்த மே மாதத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. அது ஒரு அரசாங்க வேலைக்கு நீங்கள் ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. இந்த கேது பகவான் மட்டும்தான் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் சின்ன ஒரு சங்கடத்தையும் சிக்கலையும் கண்டிப்பாக உண்டுபடுத்துவார். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேதுவோடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னா இவங்களுக்குள்ள ஒரு சண்டை சச்சரவு ஏற்படுத்தி விடுறது, இந்த மாதிரி ஒரு மனக்கசப்பை ஏற்படுத்தி விடுறதா வந்து கேது பகவானுடைய வேலையாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கணவன் மனைவி வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒற்றுமையை கடைபிடித்து படிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த கேது பகவானுடைய ஏற்கக்கூடிய பாதிப்பு அனைத்தும் உங்களுக்கு கிட்டையே வராது. இதனால் நல்ல ஒரு ஒற்றுமையோட வரக்கூடிய நாட்களில் டிராவல் பண்ணுவீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. கடந்த காலகட்டங்களில் மகர ராசிக்காரங்க நீங்களும் ஒரு கம்பெனிலேயோ ஒரு ஃபேக்ட்ரியிலேயோ வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களுக்கு உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் பக்கம் உழைச்சிருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்குமே கிடைச்சிருக்காது. இனி இந்த குரு பெயர்ச்சி மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறதே நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா இந்த கடந்த காலகட்டங்களில் இந்த ஏழரை சனியால் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது மகர ராசிக்கு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு மிகப்பெரிய சிக்கலையும் பிரச்சனையும் கொண்டு வந்து விட்டுட்டு இருந்திருக்கும். இதில் குறிப்பாக பெண்களுக்கு கூட ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனால் மகர ராசி இருக்கக்கூடிய ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயது 30, 32, 35, 37 வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமணமாகாமல் இன்னுமே வரைக்குமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனையும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி இந்த 2025க்குள்ளே நீங்கள் முடியறதுக்குள்ளே விரைவில் திருமண வாழ்க்கைக்குள்ள நீங்கள் அடியடித்து வைக்க போகிறீங்க. அந்த அளவுக்கு அற்புதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த வரக்கூடிய 6-7 மாதங்களில் மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில் முழுவதுமாகவே நடக்க போகுது. வாழ்க்கை துணையை இழந்த மகர ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலே நிறைய மகர ராசிக்காரங்க இருக்கீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். அப்படி இரண்டாவது மேரேஜ் பண்ணாலுமே கூட சொந்தக்காரையும் தப்பாக பேசிடுவாங்களா, இல்லை ஊர்க்காரையும் ஏதாவது நினச்சிருவாங்களா அப்படிங்கிற அடுத்தவர்களுக்காகவே வந்து நினச்சிட்டு இருக்கிறீங்க தான் மகர ராசிக்காரங்க. நீங்கள் விரைவில் நீங்கள் இந்த 2025 முடியாதுக்குள்ளேயே நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு இரண்டாவது மறுமணத்துக்கு விரைவில் நீங்கள் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் சாமி, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் 3 நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கேன், எங்களுக்கு மேரேஜ் ஆகி 4 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுது, 7 வருஷம் ஆகுது, எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே கிடைக்கல சாமி அப்படின்னு தான் நிறைய மகராசிக்காரங்க சொல்லிட்டு இருப்பீங்க. இந்த வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி இந்த 2025 முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு விரைவில் பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் இந்த ஏழரை சனியால் இருக்கக்கூடிய பிரச்சனை தொந்தரவு அனைத்தும் உங்களுக்கு முடிஞ்சு போச்சு. இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. கடந்த காலகட்டங்களில் இந்த காதலில் அதிகமான தோல்வியை சந்திச்ச ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க நீங்கள் தான். ஏன்னா லவ் பண்ணிட்டு இருப்பீங்க, திடீர்னு ஒரு மனக்கசப்போ ஒரு சங்கடமோ வந்து அந்த லவ் பிரேக்கப் ஆயிரும், இல்லை வீட்டில் பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே கடந்த காலகட்டங்களில் சந்திச்சுட்டு இருந்தீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளே உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயம் கிடைக்கும். உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி உங்கள் வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. என்னடா நம்ம சொந்தக்காரங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நம்ம வந்து போயிட்டே இருக்கோம், நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வைக்க முடியலையே, நம்ம போனால் எல்லாருமே கேட்குறாங்க அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே தொடர்ந்து நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடரான முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் மகர ராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய சொந்தக்காரன் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. என்னடா நம்ம கூடயே இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது வந்து அதிகமாக வந்து பொறாமைப்பட போகிறாங்க. உங்கள் சொந்தக்காரங்க உங்களை பற்றி வெளியே போய் புரளையும் பேச போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அற்புதமான மாற்றங்கள் வந்து வரக்கூடிய நாட்களில் நிகழப்போகுது. உங்கள் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புதிதாக ஒரு மர்ம நபர் ஒரு வருவார் போகிறார். அந்த மர்ம நபர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பராக இருக்கலாம், இல்லை தெரிஞ்ச நபராக இருக்கலாம், இல்லை ஒரு சொந்தக்காரராக இருக்கலாம். இவர்கள் மூலமாக தவறான பழக்க வழக்கங்கள் ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சிக்கலையும் பிரச்சனையும் இந்த ஒரு நபரால் கண்டிப்பாக வர வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது. இந்த நபரிடமிருந்து முழுக்க முழுக்க தவிர்த்து இருப்பது மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மிக மிக நல்லது.